அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் இலங்கையுடைய அரசியல் நிலவரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. என்ன விடயம் என்றால், இந்தியாவினுடைய தலையீடு இலங்கையினுடைய அரசியலுக்குள்ளே வந்துவிட்டது என்ற அடிப்படையிலே தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்தியா தான் இப்போது இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிப்பதாக சொல்லி வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே அடுத்து வரப்போகின்ற ஜனாதிபதி இந்தியாவுடைய ஆதரவான நிலைப்பாடு கொண்ட ஜனாதிபதி என்ற அடிப்படையில் தான் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற போது, ஒருவேளை இந்தியா ரணில் விக்ரமசிங்கவை முன்னிறுத்தலாம் என்று எல்லோருமே தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம், இந்தியாவோடு மிக அந்யோன்யமாக இருக்கின்றார், பல ஒப்பந்தங்களை செய்து வருகின்றார், தரைவழி தரைவழி இணைப்பு சார்ந்து பேசுகின்றார் என்றெல்லாம் பலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இதற்கு முன்னே காலகட்டங்களிலே அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியா அழைத்து பேசியிருந்தது. ஒருவேளை அனுரவைத்தான் ஜனாதிபதியாக்குவதற்கு இந்தியா திட்டமிடுகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழுந்திருந்தது. ஆனாலும் அங்கே அது வாயை அடைப்பதற்கான செயல் என்று பலரும் உணர்ந்து கொண்டார்கள் பிற்பட்ட காலங்களில். இப்போது இன்னும் ஒரு, அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கியமான வேட்பாளர்களில் ஒருவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை இப்போது இந்தியா இந்தியாவுக்கு அழைத்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. மிக விரைவிலே சஜித் பிரேமதாச இந்தியாவிற்கு செல்லலாம் என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறும் என்பதை இப்போது உறுதியாக சொல்லிவிட்டார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலும் இதற்கு அடுத்த ஆண்டு ஒருவேளை பொது தேர்தலும் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையிலே இப்போது தேர்தலுக்கான முன்னகர்வுகள் அதிக துரிதமாக இப்போது இடம்பெற்று வருவது யாராலும் மறுத்துவிட முடியாது. மூன்று பெரிய வேட்பாளர்கள், அதாவது ஒரே சம பலம் கொண்ட மூன்று வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே, அதே போன்று சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க என்று இந்த மூன்று பேருமே போட்டி போட்டுக்கொண்டு தென்னிலங்கையிலும் சரி வடக்கு கிழக்கு பகுதிகளையும் இப்போது பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தங்களுக்கு ஆதரவு திரட்டுகின்ற பணிகளை எல்லாம் துரிதமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்தியா இந்தியாவினுடைய பங்கு இலங்கையினுடைய அரசியலிலே எப்போதுமே அதனுடைய சாயல் வீசிக்கொண்டேதான் இருக்கும். அத்தோடு இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட ஜனாதிபதி இலங்கையிலே வர வேண்டும் என்பது இந்தியாவுடைய மிக முக்கியமான குறிக்கோள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இதற்கு முன்னர் முன்னர் இருந்த ஆட்சியாளர்களாக இருந்த ராஜபக்சக்கள், குறிப்பாக அது மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ச ராஜபக்சவாக இருக்கலாம், இவர்களுடைய ஆட்சி காலத்திலே இலங்கையானது இந்தியாவினுடைய நட்புறவிலிருந்து பிரிந்து சீனாவின் பக்கம் நழுவி இருந்தது எல்லோருக்குமே தெரியும். இந்தியாவோடு என்னதான் நட்புறவு இருந்தாலும் அது சீனாவோடு தான் அதிகப்படியான நட்புறவை பாராட்டி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பிள்ளையை இனி வருகின்ற காலத்திலே இந்தியா விட்டுவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக, அதாவது இந்தியாவிற்கு பக்கத்திலே இன்னும் ஒரு மாலைதீவு, சீன ஆதரவு நாடு கொண்ட மாலைதீவு போன்று இலங்கையும் உருவாகிவிட்டால் இந்தியாவுடைய இந்தியாவுக்கு மிக பெரும் ஆபத்தாக அமையும். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, சீனாவோடு நெருங்கிவிடக் கூடாது, இன் பாகிஸ்தானுடைய விமானங்கள் இலங்கைக்குள்ளே வந்துவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்திரா காந்தி அவர்கள் இந்த கச்சைதீவை, குறிப்பாக இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை ஏற்பட்டு விடுமோ என்ற ஐயம் இந்தியாவுக்கு எழுந்திருந்தது. இதன் காரணமாக சொற்ப நாட்களுக்கு முன்னர் அழுத்தங்களை கொடுத்திருந்தது. அதே போன்று இலங்கையுடைய அரசியலிலே தலையிடுகின்ற தன்மை என்று பலதரப்பட்ட விடயங்களினால் இந்தியா ஆதிக்கம் செலுத்தி வந்தது. இப்போது இப்போது என்னமோ இந்தியா இந்தியாவினுடைய இந்தியாவுடைய செயற்பாடுகளுக்கு இணங்கக்கூடிய அரசியல் தலைமை தான் இலங்கையிலே உருவாகி இருக்கின்றது என்றால் அதையும் மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது இதை மேலும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே இந்தியா கடும் முனைப்பாக செயற்பட்டு வருகின்றது. இதற்காகத்தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எட்கா ஒப்பந்தம், அதே போன்று பால் பண்ணை பால் பண்ணைகளை இந்தியா எடுத்துக்கொண்டது. அதே போன்று இலங்கையிலே பலதரப்பட்ட மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளம், அதே போன்று இலங்கையிலே அதுவும் திருகோணமலையை மையமாக கொண்டு அபிவிருத்தி திட்டங்கள், முதலீட்டு வலயங்கள் என்று பலதரப்பட்ட திட்டங்களை இந்தியா முனைப்பாக செய்து வருகின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவையும் இணைக்கின்ற இந்த பாலத்தை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலே பாலத்தை அமைப்பதற்கும் இந்தியா சம்மதித்து இப்போது அதுவும் பல படி படிநிலைகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகின்றது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகின்றது என்று கேள்விப்பட்ட உடனே முதலாவதாக செய்த வேலை இந்தியா என்னவென்று பார்க்கின்ற போது இந்த போட்டியாளர்கள் யார் என்று பார்த்திருந்தார்கள். இதிலே மிக முக்கியமாக ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்றவர்கள் மிக முக்கியமான போட்டியாக இருந்தார்கள். இதிலே இந்த அனுரகுமார திசாநாயக்க என்பவர், அதாவது ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணி, இந்த மக்கள் விடுதலை முன்னணியானது பல காலமாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அவர்களை ஒடுக்குவதிலே மிக முக்கிய பங்கு வகித்திருந்தது இந்தியா தான். அவர்களை ஓரளவு தூண்டிவிட்டிருந்ததும் இந்தியா தான். அவர்களை ஒடுக்குவதிலும் மிக முக்கிய பங்கு வகித்திருந்ததும் இந்த இந்தியா தான். இதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. இதனால் கொஞ்சம் இந்த மக்கள் விடுதலை முன்னணி அந்த காலத்திலிருந்தே இந்தியாவை விமர்சித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். இந்தியாவை எதிரியாகத்தான் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இதனால் தான் இந்தியாவினுடைய மருத்துவ பொருட்கள் கூட இலங்கைக்குள்ளே வரக்கூடாது என்ற அடிப்படையிலே ரோஹண விஜயவீர ஒரு ஒரு முறை குறிப்பிட்டதாக செய்திகள் வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த இவர்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்பது இந்தியாவுடைய குறிக்கோளாக இருந்தது. இதனால் அது மாத்திரமல்லாமல் ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம், கோட்டாபய ராஜபக்சவை வீட்டுக்கு அனுப்புகின்ற போராட்டத்திலே தலைமை தாங்கியதும் இந்த குறிப்பாக அதனுடைய அரசியல் செல்வாக்கு பின்புலம் இருந்ததும் இந்த ஜேவிபியினுடைய செல்வாக்கு தான் என்பது அவர்களுக்கு தெரியும் இந்தியாவுக்கு. இதனால் இந்த ஜேவிபி சார்ந்த ஒரு ஐந்து பேரை அழைத்திருந்தார்கள். இதிலே ஜேவிபியினுடைய தலைவர், அதாவது மக்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் உட்பட பல பேராசிரியர்கள் எல்லாம் அங்கே சென்றிருந்தார்கள், அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஐந்து நாள் பயணத்தை மேற்கொண்டு பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்து இலங்கைக்கு வந்தவுடன் எல்லோருமே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், அடுத்த ஜனாதிபதி என்னமோ இந்த அனுரகுமார திசாநாயக்க தான். ஆனால் அது அப்படியே இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து சஜித் பிரேமதாசவுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் என்று மும்முனை போட்டி துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்தியா நன்கு உணர்ந்திருக்கின்றது, மூன்று பேரிலே குறிப்பாக இதிலே ரணில் விக்ரமசிங்க வரலாம் அல்லது சஜித் பிரேமதாச வரலாம் என்பதை இந்தியா உணர்ந்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்து முதலாவது செய்த விடயம் என்று பார்க்கின்ற போது ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தார். யார் அடுத்த ஜனாதிபதியாக வந்தாலும், ஆட்சி மாற்றம் ஒருவேளை இடம்பெற்றாலும் இந்தியாவுடைய அபிவிருத்தி திட்டங்களும் இந்தியா செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் இலங்கையிலே தடையின்றி நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருந்திருக்கின்றது. எனவே அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள், மூன்று பேருக்கும் சம பலம் இருக்கின்றது. ஆனால் அவர் விரும்புகின்ற அவர்கள் விரும்புகின்ற ஒருவரை ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் என்றால் மூன்று பேரையும் அழைத்து பேசியேதான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்திருக்கின்றது. இதனால் இப்போது சஜித் பிரேமதாசவை இந்தியாவிற்கு அழைத்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே அடிக்கடி போய் வந்தார், அனுரகுமார திசாநாயக்கவை அழைத்து பேசியிருந்தார்கள். இப்போது சஜித் நீண்ட நாட்களுக்கு பின்னர், அதுவும் ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்குகின்ற வேளையிலே சஜித் பிரேமதாசவை அழைத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற ரஞ்சித் மத்தும பண்டார் தான் தெரியப்படுத்தி இருக்கின்றார். அதாவது தென்னிலங்கை சமூக வலைதள ஊடகம் ஒன்றிற்கு நேர்காணல் வழங்குகின்ற போது அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவிலிருந்து தங்களுக்கு அழைப்பிதழ் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும், இந்திய அரசாங்கம் தங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பதாகவும், இந்த அழைப்பிதழ் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே தங்களுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்வார் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இதற்கான இந்த பேச்சுக்கான பல ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், என்ன விடயம் பேச போகின்றோம், எதை முன்வைக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பல நாட்களாக எல்லோருமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், ரணில் விக்ரமசிங்கே நெருங்கி பழங்கு பழகுகின்றார், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்று வந்து விட்டார். எனவே இருவருமே இந்தியாவுடைய ஆதரவு நிலைப்பாடு கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க இப்போது இந்தியாவை எதிர்ப்பது கூட இல்லை. ஆனால் சஜித் பிரேமதாச மாத்திரம் கொஞ்சம் தழுவல் நிலையிலே இருந்து கொண்டு நழுவல் நிலையிலே இருந்து கொண்டார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த சஜித் பிரேமதாசவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை சஜித் பிரேமதாச அங்கே செல்கின்ற போது பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். காரணம், ஒருவேளை இவரும் ஜனாதிபதியாக வந்து விடுவார் என்ற ஐயம் இந்தியாவுக்கு இருக்கின்றது. நான் ஒரு பத்திரிகை ஒன்றிலே பார்த்திருந்தேன். அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இந்த விடயத்தை ஒரு விமர்சனமாக குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்கள் கூறுகின்ற போது இந்தியாவுக்கு சஜித் பிரேமதாச அழைக்கப்படுவதனுடைய காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசவையும் ஒன்றிணைக்கின்ற செயலை இந்தியா செய்ய போகின்றதோ என்ற ஒரு எண்ணம் கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் அறிவிக்கப்பட்டதால், தேர்தல் இடம்பெறலாம் என்று ஊகிக்கப்பட்ட காலத்திலிருந்து சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒன்றிணையலாம் என்று அவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் குறிப்பிட்டு வந்தார்கள். இருவரையும் ஒன்றிணைப்பதற்கான பணிகளும் துரிதமாக இடம்பெற்று வருவதாகவும், இது சிங்கப்பூரிலே ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு சஜித் பிரேமதாசவையும் ரணில் விக்ரமசிங்கவையும் ஒன்றிணைத்து ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்தால் பிரதமராக சஜித் பிரேமதாச, ஒருவேளை ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாச வந்தால் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க என்று இரண்டு பேரையும் மீண்டும், அதாவது எப்படி பழைய ஐக்கிய தேசிய கட்சி இருந்ததோ அதே போன்று மீண்டும் அவர்களை ஒன்றிணைத்து தேர்தலிலே போட்டியிட வைத்து மிக பெரும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசையாக, அதாவது அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு சிலருடைய ஆசையாக இருந்ததாகவெல்லாம் ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருந்தது. ஆனால் இவை அத்தனையும் மறுக்கப்பட்டிருந்தது இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களினால். அப்படி ஒரு விடயம் அல் இல்லை, மாறாக எங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கின்ற சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்க அச்சுறுத்துகின்றார், அச்சுறுத்தி தன் பக்கம் ஈர்ப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாஸ் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இதிலிருந்து இரண்டு பேருக்கும் இடையிலான பிளவுகள் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ராஜபக்சக்களுடைய ராஜபக்சர்களுடைய ஆதரவு இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவு வழங்க மாட்டோம் என்ற அடிப்படையிலே இந்த சஜித் பிரேமதாசவெல்லாம் குறிப்பிட்டிருந்த விடயம் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று இந்த சரத் பொன்சேகாவும் அதே கருத்தை தான் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயமானது ஒரு அலசல் புலசலான கதையாகத்தான் இருந்தது, இரண்டு பேரும் இணையலாம் என்று. ஆனால் இரண்டு பேருமே இதை மறுத்து விட்டார்கள். இப்போது இந்தியா அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றது என்றால் ஒருவேளை இரண்டு பேரையும் ஒருங்கிணைத்து, அதுதான் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவையும் பிரதமராக சஜித் பிரேமதாசவையும் கொண்டு வருவதற்கான வேலை திட்டங்களை இந்தியா செய்கின்றதோ என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய ஊகங்களை தெரி வியூகங்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும் சஜித் பிரேமதாசவை அழைப்பதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்று. இந்தியா என்ன வேலையை செய்தாலும், இலங்கையிலே அவர்கள் என்னதான் முதலீட்டை போட்டாலும், இலங்கையிலே அவர்கள் என்னதான் செய்தாலும் அவர்களுடைய பூகோள அரசியல் ரீதியிலே அவர்களுடைய பாதுகாப்புக்கு பங்கம் வராத வகையிலே தான் இலங்கையை அவர்கள் ஆதரித்து வருவார்கள். என்னதான் அயலானுக்கு முன்னுரிமை என்று இலங்கையை அவர்கள் அரவணைத்துக் கொள்வதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இலங்கை இருக்க வேண்டும். ஒருபோதுமே இலங்கை சீனாவின் பக்கம் திரும்பிவிடக்கூடாது. இது இலங்கை இந்தியாவுடைய நிலைப்பாடு மாத்திரமல்ல, சீனா தனக்கு அண்மையிலே உள்ள நாடுகளிலும் இதே நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கின்றார்கள். காரணம், தாய்வான் என்பது தனிநாடு அல்ல, மாறாக சீனாவுடைய ஒரு பகுதி தான் என்பதை அறிவித்திருக்கின்றார்கள் சீனர்கள். தாய்வானுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று சீனாவுக்குள்ளே இருந்து யாரும் கதைப்பார்களாக இருந்தால் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று சீனர்களை சீன அரசாங்கம் இப்போது அறிவித்திருக்கின்றது. தாய்வானை எப்போதும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இதுவும் அவர்களுடைய பாதுகாப்புக்கு தான் காரணம். தாய்வான் அமெரிக்கா பக்கம் சாய்ந்து விடக்கூடாது என்பது. அதே போன்று பிலிப்பைன்ஸ் எப்போதுமே அமெரிக்காவின் பக்கம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். பிலிப்பைன்ஸினுடைய அந்த கடலை, அதாவது தென் சீன கடல்களிலே பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமாக இருக்கின்ற கடல் எல்லைகளுக்குள்ளே புகுந்து அந்த பிலிப்பைன்ஸ் கப்பல்களை, குறிப்பாக பிலிப்பைன்ஸ் ராணுவ கப்பல்களை சீன கப்பல்கள் தாக்குகின்ற செயற்பாடுகள், அதாவது நீர்த்த நீர்த்தாரை பிரயோகங்கள் செய்கின்ற செயற்பாடுகளை எல்லாம் சொற்ப நாட்களாக செய்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த அதில் இருக்கின்ற ஒரு சில தீவுகள் பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான தீவுகள் சீனாவுக்கு சொந்தம் என்று சீனா சீனா சொந்தம் கொண்டாடி வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் பிலிப்பைன்ஸ் அமெரிக்க ஆதரவு கொண்ட நிலைப்பாடு. இதுதான் மிக முக்கியமான விடயம். இப்படியாக இருக்கின்ற போது தங்களுடைய பிராந்தியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக மிக முக்கியமான வல்லரசுகள் எல்லாம் இந்த வேலையை செய்வது உண்மைதான். ஏன் ரஷ்யா ஏன் இப்போது உக்ரைன் மீது போர் தொடுத்து உக்ரைனுடைய சில பகுதிகளை தன்னுடன் இணைக்கின்றது என்றால், ஒருவேளை உக்ரைன் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்திலே இணை ஐரோப்பிய ஒன்றியத்திலே இணைகின்ற போது அவர்களுக்கு சூனிய பிரதேசம் ஒன்றை உருவாக்குவது, அதாவது உக்ரைனிலிருந்து படையெடுப்பு வராதபடி ரஷ்யாவை பாதுகாப்பதற்கு ஒரு சூனிய பிரதேசம் ஒன்றை உருவாக்குவதற்காக இயலுமான பகுதிகளை அவர்கள் கைப்பற்றி வருகின்றார்கள், தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே அப்படி ஒரு முன்னகர்வு தான் இப்போது இந்தியாவும் இலங்கை பால் எடுத்திருக்கின்றது. அதே போன்று இந்த மாலைதீவையும் அப்படி கைக்குள்ளே கொண்டு வர நினைத்தார்கள். ஆனால் இப்போது மாலைதீவு கை நழுவி போய்விட்டது. அடுத்த முறை வருகின்ற ஆட்சி நிச்சயமாக இந்தியாவுக்கு சாதகமான நிலைப்பாடு கொண்ட ஆட்சியாக இருக்கும் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் சஜித் பிரேமதாசவை அழைப்பதனுடைய நோக்கம் என்ன என்பது அவர் அங்கு சென்று விட்டு திரும்பி வருகின்ற போது நிச்சயமாக புலப்பட்டுவிடும். அதுவரையிலே நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போன்று செய்திகள் வெளிவருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.